வணக்கம் நண்பர்களே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேளக்கியர் சித்தருடைய மகிமையை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கேளக்கிய சித்தரை நாம் எப்படி வழிபடணும் அப்படின்னா, விடிய கால பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து காலை கடன்களை முடித்து ஒரு நெய் தீபம் வைத்து வடக்கு அல்லது கிழக்கு முகமாக அமர்ந்து ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக என்ற மந்திரத்தை 108 முறை அல்லது 1008 முறை இப்படி உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு உச்சரித்தால் நம்ம நினைத்த காரியம் 7 நாட்களில் நிறைவேறும் என்று நம்பப்படுகிறது. இவர் வருவதற்கான அடையாளங்கள்: ஒரு வண்ணத்து பூச்சி உங்களை வட்டமிடும், அல்லது ஒரு கருவண்டு உங்களை வட்டமிடும், அல்லது ஒரு சுருட்டு வாசனை இங்கே வரும். இதெல்லாம் அவர் வருவதற்கான ஒரு அடையாளமாக நம்பப்படுகிறது. நம்பிக்கையுள்ளவர்கள் முயற்சி செய்து பாருங்கள். இந்த தகவல் எனக்கு இணையத்தின் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் பார்த்து நான் அதை செய்து உணர்ந்தேன். இந்த உணர்வு என்பது அதை சொல்லி வார்த்தைகளால் விளக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் பக்தி என்பதை, கடவுள் என்பதை அதை மனதார உணர்ந்தால் மட்டுமே அதை புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா ஒரு சில அதிசயங்களை நானே அதை உணர்ந்தேன். அதனால் நான் நம்பிக்கையோடு சொல்கிறேன். மக்கள் நம்பிக்கை இருந்தால் முயற்சி செய்து பாருங்கள்.